சூள நோயில் இன்னைக்கு மேகச்சூளையை பற்றி பார்க்குறோம். இந்த மேகச்சூளை நோய் வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரிலாம் இருக்கும் உடம்பு அப்படின்னு பார்ப்போம். கை, கால், இடுப்பு இது எல்லாமே ரொம்ப உழையும், குடைச்சல் கொடுக்கும். சிறுநீர் சரியாக வெளியே போகாது, மலமும் சரியாக வெளியே போகாது, ரெண்டுமே ரொம்ப கட்டுப்பட்டுரும். அதாவது நீர்க்கட்டு மலைக்கட்டு உண்டாகும். கை காலில் வேர்த்துக்கிட்டே இருக்கும், வேர்வை அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். உடம்பு எங்கும் வந்து உடல் முழுதாக ஒரு நடுக்கம் இருக்கும். இதழ்கள் வந்து சிவந்து காணப்படும். கண் உடம்பு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். உடம்பு முழுக்க கொஞ்சம் உடம்பும் இளைச்சி தான் காணப்படும் உங்களுக்கு. அடிக்கடி காய்ச்சல் அடிக்கும், தாகமும் அதிகமாக இருக்கும். எப்போதும் மயக்கத்திலே இருக்க மாதிரி இருக்கும். பிரம்மையும் இருக்கும். பிரம்மன்னா பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. இந்த மாதிரி குணம் இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கு பேர் மேகச்சூளை. நன்றி, வணக்கம்.